Hi, hello beautiful souls. இன்றைக்கி சிந்திக்கிறதுக்கு என்ன டாபிக் அப்படின்னா, பெருசாக ஒன்றும் யோசிச்சுட்டெல்லாம் வரல. ஜஸ்ட்டு ஒரு சின்ன தாட்டு, ஒரு கான்செப்ட் மாதிரி. ஜஸ்ட் நான் வீட்டுக்கு வரும்போது, நான் பைக்கில் வீட்டுக்கு வரும்போது எனக்கு தோணுன ஒரு விஷயம். எவ்வளோ தூரத்துக்கு என்னோடய தாட் உங்களுக்கு போய் சேருதுன்னு எனக்கு தெரியல. புரிஞ்சுதுன்னா மறக்காமல் கண்டிப்பாக லைக்கோடு சேர்த்து அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு போடுங்க. ஓகே, ரொம்ப பில்டப்லாம் இல்லைங்க, சும்மா நார்மலாக வந்த தாட் எனக்கும் உங்களுக்கும் எப்படி ஒத்து போகுது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பார்த்துடலாம். ஜென்ரலாக வந்து நம்ம வந்து எல்லாருமே ஒவ்வொரு ஃபேஸ் கடந்து தான் வந்துட்ருக்கோம். பாஸ்ட் கடந்து வந்துட்ருக்கோம். ப்ரெசென்ட்டில் இருக்க முடியல, ஃப்யூச்சரை குறித்துன ஒரு பயம்தான். அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் தான் எல்லாமே இன்றைக்கி லைஃப்பை வந்து என்ன பண்ணுறோன்னு தெரில, நம்ம வாழாமல் அப்படியே தொலைச்சிட்டு ஏதோ ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி ஏதோ ஒரு உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய எல்லாருடைய வாழ்க்கையுமே இந்த வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருடைய மைண்ட்லேயும் ஓடிட்டுருக்க ஒரு விஷயம். என்னமோ பண்ணுறோம், காலையில் விடியுது, அன்றைக்கி நாள் ஃபுல்லாக ஓடுது, நைட்டு வரோம், படுக்கிறோம், தூங்குறோம், காலையில் விடியுது, இதே மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கோம். எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனுமே இல்லையே. எதையோ ஒன்று யோசிக்கிறோம், எதையோ குறித்து கவலைப்படுறோம், எதை குறித்தோ பயம் இருக்குது, எதை குறித்தோ ஒரு மன வேதனை இருக்குது, மன வருத்தம் இருக்குது, மன வலிமை இருக்குது. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான வாழ்க்கை தினமும் விடியுது, கழியுது, எல்லாம் பண்ணுது ஒவ்வொரு நாளும். ஆனால் எனக்கு வந்து மைண்டில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஏதோ ஒன்று தேடுது வாழ்க்கையில். என்னோடய மனசு வந்து சோல் வந்து என்னமோ தேடுது, தெரியல. ஓகே, இப்படி தானே எல்லாரோட மைண்ட்லேயும் இருந்த கேள்வி. ஏன் ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடியெல்லாம் இது மாதிரி தான் எனக்கும் இருந்தது. என்னமோ பண்ணுறோம், என்னமோ இருக்கோம், ஏதோ சாப்பிட்றோம், தூங்குறோம், பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஏதோ ஒன்று ஒரு விஷயம் வந்து நமக்கு தேடுதல் மட்டும் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு வெறுமையான ஒரு ஃபீலிங் லைஃப்பில் வந்து எதை குறித்தும் வந்து ஒரு நம்பிக்கையாக கொண்டு போகிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் எனக்கு வந்து ஒரு ஊன்றுகோல் மாதிரி என் வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஏதோ பண்ணுறோம், கடமையேன்னு சில விஷயம் பண்ணுறோம் இல்லையா? இது எல்லாரும் ஒத்துக்கிறீங்கல்ல? ஒத்துக்கிட்டிங்கன்னா அக்செப்டுன்னு அப்படின்னு கமெண்ட் போடுங்க. ஓகே, இதெல்லாம் நான் ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் என்னோட கனெக்ட் ஆகுறீங்க, என்னோட தாட்டோட ஒத்து போகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஓகே, இப்போ வந்து நான் என்ன உங்களுக்கு சொல்ல போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி நான் வந்து பைக்கில் நான் வந்துகிட்டே இருக்கும்போது எனக்கு தோணுன ஒரு சின்ன விஷயம். பைக்கில் நான் இப்போ போயிட்டுருக்கேன், ப்ரெசென்ட்டில் நான் போயிட்டுருக்கேன். அந்த ஹேண்ட்பார் தானே ஸ்கூட்டரில், அந்த பைக்கில் என்ன சொல்லுவாங்க, ஹேண்ட்பார். ஓகே, அதில் நான் வந்து போயிட்டுருக்கேன். கான்சன்ட்ரேஷனோடு நான் வண்டி ஓட்டிகிட்டே போகணும். இல்லை அப்படின்னா எதிர்த்தாப்பில் வரக்கூடிய அந்த ஒரு வண்டியாக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், எய்த்தாப்பில் என்ன வேணாலும் வெஹிக்கல் வரலாம் இல்லையா? அது வந்து நான் வந்து கான்ஷியஸாக அவேர்னஸாக ப்ரெசென்ட்டில் இருக்கும்போது எந்தெந்த இடத்துலலாம் என்ன காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்கூட்ரு வந்ததுன்னா இந்த பக்கம் வளைஞ்சு போகிறதும், பஸ்ஸு வந்ததுன்னா இந்த ஓவர் டேக் அப் பண்ணி போகாமல் இந்த பக்கம் ஒதுங்குறதும், ஏன்னா நான் என்ன காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணுவோம், எதிரில் வர்ற அத்தனை வெஹிக்கலையும் வந்து ஒன்று வந்து நம்ம வழி விட்டு கொடுத்து போவோம். சில நேரம் வந்து வழி கிடச்சிச்சின்னா அதை ஓவர் டேக் பண்ணி போவோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் பண்ணுறோம் இல்லையா? அதே மாதிரி நமக்கு பின்னாடியும் நிறைய பேர் ஐ மீன் வந்து வெஹிக்கல்லாம் வந்துட்டுருக்கோம். சைக்கிளாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், சில விஷயங்கள் நம்மளை ஓவர்டேக் பண்ணி போயிட்டே இருக்கும். சில விஷயம் வந்து நமக்கு பின்னாடியே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? இந்த நம்ம வந்து பயணத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய கண்கள் வந்து நம்ம ஃப்யூச்சரை அதை நோக்கி தான் வந்து நம்மளோட பயணம் போயிட்டே இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எத்தனை விஷயங்கள் நமக்கு பின்னாடி இருந்தாலும் சரி, நமக்கு வந்து எதிர்த்தாப்புல பிரச்சனையாக வந்தாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குது, நம்ம போயிட்டே தான் இருக்கணும். நம்ம வந்து எந்த இடத்துலையும் நிற்கவே முடியாது. அந்த பயணத்தை, டெஸ்டினேஷனை, கடவுள் சொன்ன அந்த பர்பஸை முடிக்கிற வரைக்கும் நம்மளோட வாழ்க்கை பயணம்ங்கிறது போயிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி நான் பைக்கு எடுத்துகிட்டு என்னோடய வீட்டுக்கு நான் ரீச் ஆகணும் அப்படின்னா நான் போயிட்டு தான் ஆகணும். இடையில வர்ற அந்த ஒரு பைக்குக்காக பயந்து நான் நின்றுட்டாலோ, இல்லை பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் என்னை தாக்குனுச்சு, பயமுறுத்துனுச்சு, அது பின்னாடியே வருதுன்னு சொல்லிட்டு அதை திரும்பி திரும்பி பார்த்துட்டு அதுக்கு பயந்து போய் நான் நின்னாலோ, என்னால் வந்து அந்த இடத்துல நான் வந்து சர்வைவல் மோடில் உயிரோடு இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல நான் பாஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். பைக்கை ஓட்டி போயிட்டே தான் இருக்கணும் இல்லையா? எந்த இடத்துலையும் நான் நிற்க முடியாது. நின்னேன்னா நான் செத்தேன். என் மேலே வந்து பைக்காரன் மோதலாம், பஸ்ஸுக்காரன் மோதலாம், பின்னாடி வர்ற எந்த விஷயமா இருந்தாலும் என்னை வந்து தாக்கலாம். அதனால் பழைய நினைவுகள் தாக்கப்பட்டு நான் அந்த இடத்துல வந்து சூழ்நிலை கைதியாக மாறி என் வாழ்க்கையே தொலைஞ்சு போன ஒரு விஷயந்தாங்க. அதனால் என்ன பண்ணணும், எனக்கு எது நடந்தாலும் நான் தான் தைரியம் கொடுத்துட்டு ஒரு கான்ஃபிடெண்ட்டாக என்னோடய பாதையில் வந்து தைரியத்தை வளர்த்துக்கிட்டு ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்டு வாழ்க்கையை கற்றுக் கொடுத்த பாடத்தெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து முன்னோக்கி தான் போகணும். வேறு வழி இல்லை. எந்த இடத்துலையும் இந்த பக்கம் அடி விழுந்துச்சு, இந்த பக்கம் நமக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு நம்ம வந்து அதில் வந்து ஸ்டக்காகி அப்படியே நின்னோம்னா நமக்கு எதிரில் வர்ற பிரச்சனையாக இருக்கட்டும், பின்னாடி வர்ற வண்டியாக இருக்கட்டும், அதன் மூலமாகவும் நம்ம பாதிப்படையும். ஒரு இடத்துல நின்றுட்டோம்னு வச்சுக்கோங்க, பின்னாடி வரவனும் நம்ம மேலே மோதுவான், முன்னாடி வரவனும் நம்ம மேலே மோதுவான். அதனால எந்த இடத்துலையுமே நிற்க முடியாது. நமக்கு நிற்கணும்லாம் யோசிக்க கூட முடியாதுங்க. இதுதான் வந்து எல்லாருமே சந்திக்கிற ஒரு விஷயம். இந்த விஷயம் உங்களுக்கெல்லாம் கனெக்ட் ஆனிச்சான்னு தெரில. அதனால் நம்ம போகிற பாதையில் எவ்வளோ கரடு முரடாக இருந்தாலும் நம்ம வந்து போயிட்டே தான் இருக்கணும். எந்த பிரச்சனை குறித்தும் நம்ம நின்னோம் அப்படின்னா பஸ் ரூபத்தில் ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வரும், பஸ் மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையும் வரலாம். ஒரு நடந்து போய் ஒருத்தன் நடந்து வந்து எய்த்தாப்புல நம்ம பைக் மேலே விழலாம். அந்த அளவுக்கு இது ஒரு சின்ன பிரச்சனையும் நம்ம இந்த லைஃப்பில் கடந்து போய் தான் இருக்கணும், எந்த பிரச்சனையும் வந்தாலும். அதே மாதிரி வந்து கார் ரூபத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையாக நம்ம பைக்கை எதிர்த்து வரலாம். இதுலேருந்தெல்லாம் நம்ம காப்பாற்றிக்கணும்னா எந்த இடத்துல திருப்பணும், ஹேண்ட்பாரை திருப்பணும், எந்த இடத்துல நேராக போகணும், எந்த இடத்துல ஒதுங்கி போகணும், எந்த இடத்துல ஹாரன் அடிக்கணும், எந்த இடத்துல நம்ம குரலை உயர்த்தணும், நம்மளுக்காக போராடணும், ஹாரன் அடிக்கணுங்கிறது வந்து நம்ம குரலை உயர்த்தணும், எந்த இடத்துல அடங்கி போகணும், எந்த இடத்துல ஓரமாக போகணும், எந்த இடத்துல கண்டுக்காமல் போகணும், எந்த இடத்துல எந்த இடத்துலையுமே நிற்க முடியாது. அது மட்டும்தான் நம்ம வந்து வாழ்க்கை பயணத்தில் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம வாழ்க்கையை கடந்து போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். கடைசி வரைக்கும் நம்ம பயணம் இருக்குது இல்லையா? நான் வீட்டுக்கு வர்ற வரைக்கும் நான் வந்து ட்ராவல் பண்ணணும். நான் வந்து எனக்கு ஆப்போசிட்டில் வர அத்தனை விஷயங்களையும் வந்து நான் என்ன பண்ணணும், அதுங்கள்ட்டேருந்து நான் தப்பிச்சு நான் வீட்டுக்கு வரணும் இல்லையா? பாதுகாப்பாக சேஃபாக நான் வீட்டுக்கு வரணும். அதே மாதிரி தான் எனக்கு வந்து பின்னாடி எந்த விஷயம் நடந்திருந்தாலும் ஓகே, அதை பற்றி நான் திங்க் பண்ணிட்டும் நிற்க முடியாது. நின்னுன்னா மாட்டினேன், பின்னாடி இருக்கிற அந்த வெஹிக்கிள் வந்து என்னை மோதிடும். அதே மாதிரி முன்னாடி வரப்போகிற அதை ஃப்யூச்சரில் வரப்போகிற ஒரு விஷயத்தை நினச்சி குறித்து நான் பயந்து நின்னேன்னாலும் எய்த்தாப்பில் வரக்கூடிய வெஹிக்கிளால் எனக்கு ஆபத்து கண்டிப்பாக நிச்சயம் 100% ஷுவர் தான். என்ன நான் எப்படி காப்பாற்றிக்கணும் இந்த பிரச்சனைகள்லேருந்து, நான் என்ன வந்து கிடைச்ச பாடங்கள்லேருந்து வைசராக நான் எப்படி ரியாக்ட் பண்ணணும், எப்படி நான் ஆக்ட் பண்ணணும், எப்படி நான் ஆக்ட் பண்ணி இந்த ஒரு விஷயத்துலேருந்தெல்லாம் தப்பிச்சு என்னோடய டெஸ்டினேஷன் நோக்கி நான் ரீச் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் இங்கே வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணுங்க. ஏதோ வராங்க, ஒருத்தவங்க வராங்க, ஏமாத்துறாங்க, ஏதோ ஒரு கடன் தொல்லையினால் ஸ்டக் ஆகி நிற்கிறோம், வியாதியினால், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம பயணத்தை அதே இடத்துல ஸ்டாப் பண்ணாமல் நம்மளை கடவுள் கொடுத்த அந்த அந்த அறிவாலையும் சரி, நமக்கு நிறைய கைடன்ஸ் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணி எப்படியாவது நம்ம வந்து கடந்து தான் போகணும். அதை வந்து கஷ்டப்பட்டுட்டே ஒரு கவலைப்பட்டுட்டே ஒரு கண்ணீரோடு கடந்து போனாலும் நீங்கள் தான் கடந்து போக போகிறீங்க. அந்த டெஸ்டினேஷன் நீங்கள் தான் ரீச் பண்ணி ஆகணும். வேறு யாரும் வந்து உங்கள் பாதையோ உங்கள் பயணத்தையோ வந்து கடக்க முடியாது. பின்னாடி வரலாம், சைடில் வர மாதிரி வரலாம், ஹெல்ப் பண்ணுற மாதிரி வரலாம். அதை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவும் கூடாது. நம்ம கூட வரவங்க நமக்கு வந்து இந்த பயணத்தை வந்து கடைசி வரைக்கும் வருவாங்கன்னு நீங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் உங்கள் பாதையை உங்கள் பயணத்தை கடைசி வரைக்கும் நீங்கள் தான் ரீச் பண்ணி ஆகணும். இந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்துடணுங்க. அது வந்து நம்மளாம் சொல்கிறோம் வந்து நம்மளோட பிரச்சனையை குறித்து பயப்படுறோம், நம்ம கூட யாராவது வரமாட்டாங்களா, கடைசி வரைக்கும் நம்மளை பார்த்துக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? இந்த பைக்கில் நான் வந்த மாதிரி தான் என் பயணத்தை நான் மட்டும்தான் தனியாக கடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாருமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறோம், இவங்க வரணும் அவங்க வரணும், பாதியில் வந்தாங்க பாதியில் போயிட்டாங்க, பணம் வந்துச்சு இன்றைக்கி வந்துச்சு காணோம், எந்த விஷயத்தை குறித்தும் இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் இருந்தேன் கீழே இறங்கி விழுந்துட்டேன், எனக்கு ஒருத்தவங்க வந்தாங்க லைஃபுக்குள்ளே வந்தாங்க இருக்கேன்னு சொன்னாங்க, இப்போ இல்லைன்னு காணா போயிட்டாங்க, எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே நமக்கு ஏமாற்றம் கொடுத்ததாக இருக்கட்டும், துரோகம் கொடுத்ததாக இருக்கட்டும், நம்ம நோயால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையை விட்டு நிறையா பேர் துரோகம் பண்ணிவிட்டு நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போனாலும் சரி, எந்த இடத்துல எது பண்ணாலுமே நம்மளுடைய வாழ்க்கை பயணம் வந்து என்ன மூவ் பண்ணிகிட்டே போக வேண்டியதாங்க, வேறு வழியே இல்லை. மூவ் பண்ணிட்டு போகணும். அந்த மூவிங்கில் வந்து நம்ம அந்த அழுதுகிட்டேவும் மூவ் பண்ணிட்டு தான் போய் கடைசியில் ரீச் ஆகணும். அது வந்து உங்கள் இஷ்டம். அழுதுகிட்டே நீங்கள் வேணாலும் போய் அந்த டெஸ்டினேஷனை ரீச் பண்ணலாம், அல்லது அந்த பயணத்தை வந்து சந்தோஷமாக கடந்தும் போகலாம் ஜாலியாக.
ஒரு கவலைப்படுற நேரத்தில் கவலைப்பட்டுட்டு அதோட அப்படியே தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக நம்ம வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தான் கடந்து போகணும் இல்லையா? வேறு யாருமே இல்லை. ஒரு டெஸ்டினேஷனை நீங்கள் தான் ரீச் பண்ணணும், வேறு யாரும் துணைக்கு வர மாட்டாங்க அப்படின்னா அந்த பயணத்தை கடவுளோட கையை பிடிச்சிட்டு நம்பிக்கை ஹோப்போடு நம்ம வந்து நம்ம வாழ்க்கை பயணத்தை சந்தோஷமாக பயணப்பட்டு போகும்போதும் நம்ம தான் செய்ய போகிறோம். நீங்கள் அழுதுகிட்டே செஞ்சாலும் அந்த வேலையை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க, சிரிச்சுட்டே செஞ்சாலும் சந்தோஷமாக செஞ்சாலும் அந்த வேலையை நீங்கள் தான் பண்ணி ஆகணும். வேறு யாருமே உங்கள் வாழ்க்கையை அந்த பயணத்தை கடந்து போக மாட்டாங்க. உங்களுக்கு பதிலாக சப்ஸ்டியூட்லாம் இங்கே யாரையும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால் கடவுள் கொடுக்குற இந்த அழகான வாழ்க்கையில் கிடைச்ச பாடங்களை எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக ஜாலியாக உங்கள் பயணத்தை வந்து அழகாக கிளியராக ஒரு ப்ரொடெக்டிவாக ஒரு தைரியமாக எந்த இடத்துல எப்படி நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம கற்றுக்கிட்டு அந்த பாடத்தின் மூலமாக நடந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கை வந்து ஒரு அழகான ஒரு வாழ்க்கையாக இருக்குங்க. பயணத்தை வந்து நம்ம அழகாக்கிக்கிறதும் இதை வந்து மோசமாக ஆக்கிக்கிறதும் நம்மளுடைய கையில் தான் இருக்குது, நம்மளுடைய மனநிலை தான். நீங்கள் இப்போ கிடைச்ச பாடத்தை வந்து ரொம்ப வந்து பயந்து பயந்து நமக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்து அந்த பயணத்தில் கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை பயணத்தில் எக்ஸிக்யூட் பண்ணி போட்டும் கஷ்டப்பட்டுட்டேவும் போகலாம். இல்லை கிடைச்ச லெசன்லேருந்து நம்ம இப்படிலாம் பண்ணக்கூடாது, எய்த்தாப்பில் ஒரு ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வைசராக நம்ம திங்க் பண்ணி அழகாக மூவ் பண்ணி நம்மளுடைய டெஸ்டினேஷனை சந்தோஷமாக ஒரு ப்ளே கிரவுண்டில் விளையாடுற மாதிரி அழகாகவும் கொண்டு போகலாம். அது ரெண்டுமே உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் வாழ்க்கையை படுகொலியில் தள்ளுற ஒரு கீயும் உங்கள் கையில் தான் இருக்குது. எது வேணும் உங்களுக்கு? உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணுமா, படுகொலியில் இருக்கணுமா அப்படிங்கிறத நீங்களே நினச்சிக்கோங்க. ஏன்னா ரெண்டுமே நீங்கள் தான் பண்ண போகிறீங்க. நீங்கள் தான் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக்குறதும் நீங்கள் தான், படுகொலியில் தள்ளுறதும் நீங்கள் தான். உங்கள் மைண்டு தான் எல்லாத்துக்குமே காரணம். அதனால மைண்டு சொல்கிற எல்லா விஷயத்தையும் கேட்டு பின்னாடியே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையை வந்து அங்கங்கே அப்படியே ஸ்டக்காகி நின்றுடுங்க, அவ்வளோதான். ஏதோ ஒரு நிறைய விஷயம் சொல்கிறாங்க இல்லையா, டார்க் நைட் ஆஃப் the சோல்னு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. அந்த விஷயம்லாம் வந்து பெரிய அளவில் வந்து இந்த யூனிவர்ஸில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. இதெல்லாம் என்ன அப்படின்னா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்து கடவுள் கொடுக்குறாங்க. கற்றுக்கிட்டு அதில் லெசன் கற்றுக்கிட்டு நம்ம அதுக்காக தான் வந்திருக்கோம். சோல் ஜேர்னியே நிறையா விஷயங்கள் இந்த உலகம் தர்ற பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம பயணத்தை தொடங்கணும் அப்படிங்கிறது தான். தொடர்ந்து போகிறது மட்டும்தான் நம்மளோட வேலை, எங்கேயும் நிற்க முடியாது. என்னோடய பாதை எனக்கு வேண்டாம், எனக்கு பயணம் வேண்டாம், எனக்கு இது பிடிக்கல, எனக்கு டெஸ்டினேஷன் எனக்கு போக பிடிக்கல அப்படின்னு ஸ்டக்காயெல்லாம் நிற்க முடியாது. இன்றைக்கி அதை நின்றுட்டு நம்ம வந்து என்ன பண்ணலாம், எனக்கு வாழ்க்கையே வேணாம், எனக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு, எனக்கு இவங்க ஏமாற்றிட்டாங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தான் கடந்து போகணும். இடையில வர்றவங்க இடையில போவாங்க, அவ்வளோதான். இதுவும் ஒரு பாடம் தான். இந்த லெசனையும் நீங்கள் கற்றுக்க தான் போகிறீங்க. உங்களுடைய பயணத்தை முடிக்கிற வரைக்கும் அது வந்து உங்களுக்கு இருக்குது. இதை முடிக்காமல் போனீங்கன்னா அது இன்னும் பெரிய ஒரு கர்மாவாக மாறி திரும்ப அடுத்த ஜென்மத்தில் வந்து திரும்ப நீங்கள் ரெட்டை பணி செய்கிற மாதிரி இருக்கும். ரெட்டை பணின்னா டபுள் ஒர்க்காக நீங்கள் போட்டு பண்ணணும். இந்த ஜென்மத்தில் பண்ண வேண்டிய வேலையை முடிச்சிட்டோம்னா அடுத்த ஜென்மத்தில் என்ன கர்மா பண்ணி வச்சுருக்கோன்னு தெரியல இல்லையா? ஸோ வந்து நிறையா லெசன் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்துலையாவது நிம்மதியாக அழகாக பிறந்து சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா ஐ அண்டர்ஸ்டாண்ட்னு போடுங்க. ஏன்னா நான் சொன்ன ஒரு விஷயம் உங்களுக்கு எவ்வளோ கனெக்ட் ஆச்சு, நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் எவ்வளோ கனெக்ட் ஆச்சுன்னு எனக்கு தெரியல. பிடிச்சதுன்னா I like the story, புரிஞ்சுதுன்னா I understand the ஸ்டோரின்னு போடுங்க. Thank you so much. எப்பயும் நல்லதே நினைங்க. லைஃப்பை ஃப்ரீயாக லைட்டாக எடுத்துக்கோங்க. எதை குறித்தும் பெருசாக கவலைப்பட்டு இங்கே எதுவுமே நம்மளால் அதை மாற்றவும் முடியாது. பயணத்தை ஜாலியாக சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டு போங்க. ஒவ்வொரு நாளும் சந்தோஷமாக எழுந்துருங்க. ஒவ்வொரு நாள் முடியும் போதும் கடவுளை வந்து thank பண்ணுங்கள், கொடுத்த விஷயங்களுக்காக thank பண்ணுங்கள். இந்த ஒரு 3D வேர்ல்டில் நம்ம ஓடுறதுக்காக கடவுள் கையை பிடிச்சி ஓடி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கோம். ஸோ இடையில நடக்கிற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு லெசன் தான். அந்த லெசனை கற்றுக்கிட்டதுக்கப்புறம் எனக்கு ஏன் அப்படி லெசன்னு நம்ம வந்து பண்ணக்கூடாது, நம்ம லெசன்லேருந்து என்ன லேர்ன் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இந்த சோல் கற்றுக்க போகிற ஒரு விஷயந்தான். ஜாலியாக கற்றுக்கோங்க. எந்தெந்த இடத்துல எப்படி எப்படி டேக் ஓவர் பண்ணணும், எப்படி டேர்ன் பண்ணணும், எப்படி எப்படி நெளிவு சுழிவாக நடந்துக்கணும், எப்படி பிரச்சனையை குறித்து ஹேண்டில் பண்ணணும், நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப அழகானதுங்க. அதை காம்ப்ளிகேட் பண்ணாமல் அதை வந்து அழகாக பியூட்டிஃபுல்லாக கொண்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, எப்பயும் நல்லதே நினைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எப்பயும் நல்லதே தான் நடக்கும். Thank you so much.